கலெக்டர்னா உங்களை மாதிரிதான் சார் இருக்கணும் என அனைவரையும் சொல்ல வைத்துள்ளது தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் அவர்களின் செயல். இது போன்ற சம்பவத்தை நாம் இதுவரை சினிமாக்களில் தான் பார்த்திருப்போம். ஆனால் அரசு வழங்கிய ஆட்சியர் என்ற தனது அதிகாரத்தை பெரும் பணக்கார முதலாளிக்கு எதிராக சாமானிய மக்களின் பக்கம் நின்று எந்த மிரட்டலுக்கும் வளைந்து கொடுக்காமல் ஸ்பாட்டிலேயே சாமானிய மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுத்துள்ளார் தென்காசி மாவட்ட ஆட்சியர். பிரபல சர்க்கரை ஆலை ஒன்று தங்களுக்கு கொடுக்க வேண்டிய இரண்டு கோடி ரூபாயை கொடுக்காமல் பணபலம் ஆள்பலத்தை வைத்து தங்களை ஏமாற்றி வருவதாக குறை தீர்ப்பு கூட்டத்தில் விவசாயிகள் தென்காசி கலெக்டரிடம் புகார் கூறியுள்ளனர். இதை கேட்டு அதிர்ச்சியும் ஆத்திரமும் அடைந்த கலெக்டர் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தை சேர்ந்த உயர்மட்ட நபரை ஸ்பாட்டிற்கு வரவழைத்துள்ளார். ஏங்க காசு கொடுக்கலன்னு ஆட்சியர் கேட்டதற்கு ஆட்சியர் என்றும் பாராமல் அவர் என்ன கூறுகின்றார் பாருங்கள். எங்களுக்கு காசு வந்தாதான் தருவோம், எப்ப வரும்னு தெரியாது, வந்தா தருவோம் என்ற கருத்தில் அந்த பெரும் நிறுவனத்தை சேர்ந்தவர் கூறுகின்றார்.
சொல்லுங்க.
அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண இடத்துல இருந்து பணம் வரல சார்.
ஒரு நிமிஷம் அவர் சொல்லட்டும்.
அதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஏன் கொடுக்க மாட்டீங்க?
இல்ல, அங்க சேர்மன் இருந்து எங்களுக்கு வந்தா தானே சார். இங்க இருந்து எதுவும் பண்ண முடியாது சார். அங்க இருந்து ஹெட் ஆபீஸ்ல இருந்து
அப்ப சேர்மனே ரைட்டிங்ல கொடுக்குறீங்க. சேர்மன் தானே உத்தரவாதம் ரைட்டிங்ல கொடுத்துருக்கு. இந்த
ஆமா, சேர்மனே கொடுத்துட்டார் சார். அவர் வந்துரும்னு எதிர்பார்ப்போட கொடுத்துட்டாரு. ஆனா வரல சார். அதுதான் ப்ராப்ளம்.
இதை கேட்டதும் இவங்க இப்படியேதான் சார் சொல்லி எங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க என விவசாயிகள் எழுந்து நின்று கூறினர். இதில் கோபம் அடைந்த ஆட்சியர் எதற்கும் அஞ்சாமல் சாமானிய மக்களின் பக்கம் நின்று கடைசியில் என்ன செய்தார் என்பதை பாருங்கள். நீ ஒன்னும் அவங்களுக்கு பிச்சை போடல, இது அவங்க சேத்திலையும் சகதியிலையும் விவசாயம் பண்ணி உழைச்ச காசு. நீ இப்படி பேசினதுக்கு உன் முதலாளி மேல மட்டுமல்ல உன் மேலையும் எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளிடுவேன் என ஆட்சியர் எதற்கும் அஞ்சாமல் ஸ்பாட்டிலேயே அதிரடி காட்டியதும் அதுவரை எப்ப வருதோ அப்ப தருவோம் என்றவர் என்ன செய்தார் என பாருங்கள்.
அங்க இருந்து வராத வரைக்கும் நான் ஒண்ணும் இங்க இருந்து உங்களுக்கு சொல்ல முடியாது சார். டேட் வாங்கிங்க. ஏன்னா சேர்மன் எப்போ எனக்கு பணம் எப்போ பணம் அனுப்புறாங்களோ அந்த டேட், ஏன்னா இந்த டேட்
இந்த பதிலெல்லாம் ஏத்துக்கிற மாதிரியே இல்ல.
சரி
அதாவது அதாவது நீங்க அவருக்கு ஏதோ ஒரு சௌஜன்யம் பண்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்ல சார், நான்
ஒரு நிமிஷம்ப்பா. நீங்க சொல்றது அவருக்கு நியாயமா கொடுக்க வேண்டிய பைசா தான் இல்லையா? நீங்க அவருக்கு தானமா கொடுக்கிற பைசா கிடையாது.
ஆமா
அதுக்கு பிறகு நீங்க மதிக்கலைன்னா உங்களுக்கு பைசா வருதோ போறதோ அதெல்லாம் நம்ம கவலை கிடையாது, ஃபார்மர்ஸோட கவலை கிடையாது. இது நடக்காது.
சரி
We will come down heavily on including you. உங்க மேல கூட எஃப்ஐஆர் போட்டுருவோம்.
இப்ப உடனே உன் முதலாளி கிட்ட பேசிட்டு வந்து சொல்லணும் என ஆட்சியர் உத்தரவிட்டதும் வெளியே சென்று பேசிவிட்டு அவர் மீண்டும் உள்ளே வந்தார். இப்ப அவரின் பேச்சை பாருங்கள்.
ஓகே சார், பண்ணிடுறேன் சார்.
நீங்க you talk to இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். You talk to your chairman.
பேசுறேன் சார், கண்டிப்பா பேசுறேன்
இல்ல, you go outside, talk to your chairman, apprise him what is the scenario.
sir. சரி, ரைட் சார், ஓகே சார்.
போங்க போங்க, போயிட்டு பேசிட்டு வாங்க.
பேசிட்டு வந்துட்டேன். சேர்மன் வந்து டிசம்பர் பிப்டீன்த்துக்கு முன்னாடி, அதாவது பிப்டீன்ங்கிற டேட் டேட் இல்லை, அதுக்கு முந்தையே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இப்போ ஜஸ்ட் டூ மினிட்ஸ் பேக்.
அதுவரை இப்பெல்லாம் தர முடியாது, எங்களுக்கு எப்ப காசு இருக்கோ அப்பதான் தருவோம் என்ற கருத்தில் கூறியவர் ஆட்சியர் போட்ட போடில் வெளியே போயிட்டு உள்ளே வந்ததும் சார் இப்பவே கொடுத்துடுறோம் என்றார். யாருக்கும் அஞ்சாமல் சாமானிய மக்களின் பக்கம் நின்று இரண்டு கோடி ரூபாயை பெற்றுத்தர ஏற்பாடு செய்த ஆட்சியருக்கு மக்கள் நன்றி தெரிவித்தனர்.